இன்றைக்கு இஸ்லாமிய சமூகத்திற்கு மத்தியிலே படித்தவர்கள் பாமரர்கள் என்ற பாகுபாடு இல்லாமல் ஒரு நோய் பரவி இருக்கிறது. என்ன தெரியுமா? அடுத்தவர்களுடைய குறைகளை தேடி தேடி கண்டுபிடித்து அதை பொதுவெளியில் பகிரங்கப்படுத்துவது. பிறரின் குறைகளை தேடி தேடி கண்டுபிடித்து துருவி துருவி ஆராய்ந்து அதை பொது வழியிலே பகிரங்கப்படுத்தக்கூடிய ஒரு மூமினுடைய மான மரியாதையை கப்பலேற்றக்கூடிய ஒரு காரியம் இன்றைக்கு இஸ்லாமிய சமூகத்துக்கு மத்தியிலே படித்தவர்கள் பாமரர்கள் என்ற பாகுபாடு இல்லாமல் இன்றைக்கு வெகுவாக ஒரு கொடிய நோய் போல பரவி இருப்பதுதான் மிகப்பெரிய ஒரு வேதனைக்குரிய விஷயம். அன்பிற்கினியவர்களே, அடிப்படையில் ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மனிதர்கள் இன்று யாராக இருந்தாலும் சரி, மனிதர்கள் என்ற வட்டத்திற்குள் யாரெல்லாம் நுழைந்து விடுகிறார்களோ அவர்கள் தவறுகளுக்கும் பாவங்களுக்கும் குறைகளுக்கும் அப்பாற்பட்டவர்களே கிடையாது. நபிமார்கள் உட்பட. இப்படித்தான் நாம் நம்ப வேண்டும். அப்படித்தான் மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்வார்கள், குல்லு பனி ஆதம ஹத்தாஉன், ஆதமுடைய மக்கள் அனைவர்களும் தவறு இழைக்கக்கூடியவர்கள் தான், பாவம் செய்யக்கூடியவர்கள் தான். அதில் சிறந்தவர்கள் யார்? வகைரு ஹத்தாஈன அத்தவ்வாபூன். அதில் சிறந்தவர்கள் தான் செய்த பாவத்துக்காக அல்லாஹ்விடத்தில் பிராயச்சித்தம் தேடுகின்றார்கள், பாவ மன்னிப்பு கோருகிறார்கள், அவர்கள் சிறந்தவர்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல வர்றது என்ன? மனிதன் என்ற அடிப்படையில் யாராக இருந்தாலும் சரி, அவர் பெரிய மகானாக இருந்தாலும் சரி, பெரிய அவுலியாவாக இருந்தாலும் சரி, பெரிய ஆலிமாக இருந்தாலும் சரி, ஒன்றும் தெரியாத பாமரனாக இருந்தாலும் சரி, எல்லோரும் தவறுகளுக்கு ஆட்பட்டவர்கள் தான். ஏதோ ஒரு வகையில் அவர்கள் ஏதாவது ஒரு பாவத்தை செய்யக்கூடியவர்கள் தான். ஆனால் பாவம் செய்துவிட்டு அந்த பாவத்திற்காக அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கோருகிறார்கள், அவர்கள் சிறந்தவர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப நாம என்ன நினைக்கிறோம் அப்படின்னு, பெரிய குற்றவாளி, அவர் மிகப்பெரிய பாவத்தை செய்யக்கூடியவர், நாம் என்னமோ எந்த விதமான பாவக்கரையும் இல்லாதவர்களை போல நாம் நம்மை பரிசுத்தப்படுத்திக் கொள்கிறோம். ஆனால் மார்க்கம் எப்படி சொல்லித் தருகிறது? மனிதர்கள் என்ற அடிப்படையில் எல்லோரும் தவறு இழைக்கக்கூடியவர்கள் தான். ஒரு சில தவறுகள் உன்னிடத்தில் இருக்கலாம், வேறு சில தவறுகள் என்னிடத்தில் இருக்கலாம். இப்படி தவறுக்கு ஆட்பட்டவர்கள் தான், பாவங்களுக்கு உட்பட்டவர்கள் தான். ஆனால் அந்த பாவத்தை பற்றி சிந்தித்து அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கோரிவிட்டால் அதை பற்றி நாம் பேசிவிடவே கூடாது. மார்க்கம் சொல்லித் தரக்கூடிய அடிப்படையான விஷயம்.